தொடர்ந்து தேசிய தலைவர் திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் ஐயா AM செளத்ரி தேவர் அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை தெரிவித்து என் உரையை ஆரம்பிக்கிறேன். இங்கே வந்து நம்ம முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராசண்ணன் அவர் தலைமை அவர்களுக்கு அண்ணன் பி எஸ் நவமணி தேவர் தேவருக்கு இன்னைக்கு அவர் தான் எல்லாமே. தேவர் தெரியும்னா அப் டு டேட் அவர் தான் எல்லாமே. அவர் சில குறைகள் கோச்சுக்காங்க. அவர் உங்கள் கடைசியாக உங்கள் புக்கை அங்கீகரிச்சிட்டாரு. இனி உங்கள் புக்குக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அப்புறம் எங்கள் அண்ணன் அன்பு அண்ணன் பாசத்துக்குரிய அண்ணன் விஜயகுமார் அண்ணன், இன்றைக்கி அவர் எப்போ நான் ஒரு ரெண்டு மூணு நாளாக ஃபோன் பண்ணேன், அவர் பயணத்திலே இருக்கார். உண்மையிலே அவர் சொன்ன மாதிரி இந்த சமுதாயத்துக்காட்டி அண்ணனோட பயணம் பெருசாக போய்கிட்டே இருக்குது. அதான் ஓய்வுக்கு பின் ஓய்வு இல்லாமல் சமுதாயத்துக்கு உழைக்கிற அண்ணனுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நான் நம்ம சீனிவாசன் அண்ணன், அப்புறம் எங்கள் அண்ணன் வேலராமமூர்த்தி அண்ணன், அண்ணனை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப ஒரு எல்லா எல்லா என் சகோதரர் மூர்த்தி தேவர் வந்தோடனே என்னை பாசமாக கன்னத்தை கிள்ளி கொஞ்சினார். ஒரு தாயிலும் படைத்த ஒரு சகோதரர். உண்மையிலே அது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. மற்ற இங்கே இருக்கிற எல்லா பெரியவங்களையும் வணங்குறேன். அப்புறம் என்னை கூப்பிட்ட சகோதரர் வேல்முருகன் வேல்முருகன் அவர்களையும் அண்ணன் அசோக்குமார் அவர்களையும் மற்ற எல்லாரையுமே வந்து நேரம் கருதி எல்லாத்தையுமே வந்து நான் வணக்கம் தெரிவித்து நான் உரைக்குள்ளே போகிறேன். அதாவது இப்போ வந்தோடனே என் தம்பி அங்கே தம்பி எல்லாம் வெளியே சொன்னேன், ஆனால் உங்கள் ஸ்டைலில் பேசுகிறேன்னு. கண்டிப்பாக இதெல்லாம் அறிஞர்கள் இருக்க மேடம், தயவு செய்து என் ஸ்டைலில் நான் பேசவும் முடியாது. இன்னொன்று அவங்க ஸ்டைல்லையும் என்னால் பேச தெரியாது, எனக்கு அப்படி பேசவும் தெரியாது. இதை மீடியமாக ஏதாவது பேசுகிறேன், கொஞ்சம் பா பார்த்துக்கோங்க. ஐயோ வேணாம் அண்ணன். இப்போ என்னைய இப்போ போகும்போது அதான் வித்தியாசம் இருக்குது தேவர் வாழ்க்கையில். தேவரில் ஆன்மீக வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, அரசியல் வாழ்க்கையில் ஒன்று இருக்குது. ஆன்மீக வாழ்க்கை ஈஸியானதுண்ணே, அதை யார் வேணாலும் சொல்லிடலாம்னே. அரை மணி நேரம் பேசலாம், ஒரு மணி நேரம் பேசலாம், அதில் கான்ட்ரவர்சியே கிடையாது. அரசியல் வாழ்க்கை நம்ம கதை நம்ம திரைப்படத்திலே தேசிய தலைவருக்கு மறைக்கப்பட்ட வரலாறுன்னு போட்டிருக்கோம். அதாவது தேசிய தலைவர்ன்றது சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவர் தேவர். கீழே போட்ட மறைக்கப்பட்ட வரலாறு என்னன்னா அவர் வாழ்க்கையில மறைக்கப்பட்ட அரசியல் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையில மறைக்கப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த மறைக்கப்பட்ட வரலாறை சொல்ல போறோன்றது தான் கீழே மறைக்கப்பட்ட வரலாறு. அதாவது தேசிய தலைவர் கீழே மறைக்கப்பட்ட வரலாறு. ஏன்னா தேவர் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர். அவரோட அரசியல் வந்து இன்னைக்கு நம்ம வெளியே அண்ணன் கடம்பூர் சொன்ன உண்மையிலே அவரை சந்தோஷப்படுறேன். இது வரைக்கும் அவர் அதிமுகலே சொல்லுவோம், அவர் சார்ந்த அமைச்சர் கூட இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்ததில்ல, அந்த படத்துக்கு ரிலீஸ்க்கு நான் உதவுவேன்னு தைரியமா சொல்லிட்டு போறாரு. உண்மையிலே அவரை பாராட்டணும். ஏன்னா எங்க அமைச்சர் கூட பயப்படுவாங்க, தேவர் படம் வர்றதுக்கு நான் உதவி செய்வேன்னு வெளியே சொல்லிடாதீங்க அப்படின்னு மறைமுகமாக சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி சூழ்நிலை, ஏன்னா அவங்க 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 இதை காப்பாற்றணும் அப்படின்னும் போது அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனால் இன்னைக்கு உண்மையிலே அவர் அண்ணனுக்கு பேசுகிற கேட்டு மகிழ்ச்சி. இங்கே வந்து வேற மேடையில் வேற பேசிட்டு போறாரு. இந்த படத்துக்கு சென்சாருக்கு யாராவது தடை பண்ணுவாங்களா? அண்ணன் சொன்ன மாதிரி சென்சார் தடையில்லாமல் கிடைச்சா சந்தோஷம் தான். ஏன்னா நாங்கள் நிறைய மறைக்கப்பட்ட வரலாறு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அண்ணன் வேணான்னு சொன்னால் நான் சொல்ல விரும்பலை, வேற மேடையில் இதை பற்றி பேசுவோம். படிப்புன்றதை பற்றி பேசும்போது தேவர் புத்தக படிப்புனா இது வரைக்கும் தொண்ணூறு புத்தகம் வந்திருக்கு தேவருக்கு.
அந்த தொண்ணூறு புத்தகத்தில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு புத்தகம் தான் கிடைக்குது. ஏன்னா படிக்கிற அண்ணன் சொன்ன மாதிரி தேவமார் படிக்கிறது இல்லை, மற்றவங்களா படிக்கிறாங்க. இது ஒரு உண்மை. ஏன்னா சமீபத்தில் ஒருத்தர் நபரோட ஒரு பேட்டி, அவர் மறைந்து விட்டார். அவரை பற்றி நம்ம சொல்ல வேணாம், மறைந்தவரை பற்றி பேசுவது மாண்பு கிடையாது. அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, இப்போ அம்பேத்கரை ப பையில வச்சவங்க அவரை பற்றி கேட்டால் பக்கம் பக்கமாக எழுதுவாங்க, நிறையா பேசுவாங்க. தேவரையோ நேதாஜியோ நெஞ்சில் வச்சவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். இது எப்படி தெரியுமா இருக்கு, ஒரு ஒரு சமூகத்தை பார்த்து ஒரு முட்டாள்கள் என்று சொல்வது போல் இருக்கு. நம்ம படிக்காதவங்க தொண்ணூறுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட தேவமார் பூரா படிச்சுட்டாங்க. நீ குறைஞ்ச டென்த்து படிக்காத தேவமார் எங்கேயுமே கிடையாது. தேவமார் பூரா படிச்சுட்டாங்க. உங்கள்ட்ட என்ன குறை, நீங்க தேவரை படிக்கல, அதை தான் அவங்க சுட்டி காட்டுறாங்க. தேவரை படி. அப்ப நீ ஒரு என்னைக்கு நீ ஒரு நேதாஜியும் தேவர் பிடிச்ச சட்டையை போடுறையோ ரெண்டு பேர்த்தையும் பத்தி ஒரு பத்து நிமிஷமா பேசுறவங்க தெரிஞ்சுக்கிட்டு போடு, அதுதான் கடமை. அப்ப உனக்கு எத்தனை புத்தகங்கள், தொண்ணூறு புத்தகங்கள் வந்துருச்சு. தொண்ணூறு புத்தகங்களையும் எதையுமே நீ படிக்கல வைக்கலன்னு ஒருத்தவங்க சுட்டி காட்டுற அளவுக்கு நீ இருக்குன்னா என்னாச்சு? அதாவது அக்டோபர் முப்பது தேவர் ஜெயந்தி என்றுக்கு உங்களை யாருமே தொட முடியாது. காவல்துறையை உங்களை வேடிக்கை பார்க்கும் நீங்க பண்றதை பூரா. ஏன்னா அன்னைக்கு தேவரை தூக்கி கொண்டாடுறீங்க, அன்னைக்கு தேவர் கொண்டு நம்மளுடைய நாள், யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. மூணு நாள் கழிச்சு உங்களை விரட்டி விரட்டி வழக்கு போடுவாங்க. அப்போ வந்து அதுல இருந்து தப்பிக்கவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. நம்ம பிற சமூகத்தை குறை சொல்வதற்காண்டி சொல்லவில்லை. இப்போ பெரியார் எடுத்திருந்தீங்கன்னா பெரியாருக்கு ஒரு புக்கு வெளியிட்டுள்ளாருன்னா கலைவாணர் அரங்கத்தில் சிஎம் வந்து வெளியிட்டிருப்பார். ஏன்னா பெரியாரோட கட்டமைப்பு நீங்கள் மிக உயரத்தில் இருக்கு. அவர் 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 கூட நம்ம சண்டை தான் போடுவோம். அவர் அதை செய்யலை இதை செய்யலை, தேவர் இதை செஞ்சார். தேவருக்கு படித்து நம்ம என்ன கட்டமைச்சோம், தேவரை எங்கே கட்டமைச்சோம்? ஒரு நடிகர் வந்து ஒரு விழாவில் நடிகர் விஜய் வந்து ஒரு மூணு தலைவர் பேரை சொல்றாரு, சொல்லிட்டு தேவர் பேரை சொல்லலை. நான் அந்த விழாவில் அதுக்கப்புறம் நான் கடுமையாக அதை விமர்சித்து அந்த நடிகரை எதிர்த்தேன். அதுக்கப்புறம் நடந்த விழாவில் அவர் எந்த தலைவருமே சொல்லலை. அப்ப இதுதான் நடப்பு. நீ ஒன்று இன்னைக்கு தகுதியான ஒரே தலைவர் ஆன்மீகமாக இருக்கட்டும் ஒழுக்கமாக இருக்கட்டும், அதுவும் மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா. நீங்க ஒழுக்கத்துக்கு தரை சிறந்த ஒரு அரசியல் தலைவர் தேவர் தான். நீ அவரை முதல் சொல்லியிருக்கணும். அவரை சொல்லாம நீ வேற மூணு தலைவர்களை சொல்லும் போது அப்ப நான் கேட்க உரிமை எனக்கு இருக்கு. நான் தேவரை படிச்சுட்டேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி நடந்தா எனக்கே தேவரை பத்தி படிக்கல. இந்த படத்துக்குள்ள வந்த பிறகு தேவரை பத்தி நிறைய படிச்சுட்டேன். படிச்சுட்டு இருக்கும்போது நான் தட்டி தேவருக்காண்டி இந்த தமிழ்நாட்டில் எதை இருந்தாலும் தட்டி கேட்க உரிமை எனக்கு இருக்கு. ஆனா படிச்சேன்ற திமிரு இருக்கு எனக்கு. தேவரை படிச்சுட்டேன், அப்ப நான் எவனையும் தட்டி கேட்பேன். அப்ப ஒவ்வொருத்தரும் தேவரை படிக்கணும். அதாவது சொன்ன மாதிரி அண்ணன் தேவமார்கள் ஃபர்ஸ்ட் பூரா எடுத்து படிக்கணும். ஏன்னா கடைசியா தேவருக்கு புக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அண்ணன் சொன்னார். அதுவும் யார் எழுதியிருக்காங்கன்னா ஒரு தேவேந்திர வேளாண் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆசிரியர் எழுதியிருக்காரு. அப்ப பாருங்க, அதுக்கப்புறம் வந்த புக்கு எங்க ஒன்பது வருஷம் கழிச்சு அண்ணன் எழுதியிருக்காரு. அண்ணா இதுல என்ன குறை எது இருந்தாலும் தேவருக்கு எழுதுனீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு ராயல் சல்யூட்னே. உண்மையில ரெண்டாயிரத்தி ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தேவேந்திர குல. அப்ப அப்ப பாருங்க எப்படி கேப் விடுது. சொன்ன மாதிரி இப்ப இப்ப அம்பேத்கரை பத்தி புக் எழுதியிருந்தா கூட ஒரு லாபி வச்சு அமைச்சு நீ கலைவாணர் அரங்கத்துல விழா நடக்கும். ஆனா இங்க நடக்குது. இன்னைக்கு ஒரு சின்ன எடுத்துக்கிட்டேன், இன்னைக்கு நம்ம படத்தோட கதாநாயகன் வந்து அம்பானியோட ரிசப்ஷன்ல இருக்காரு. அதுக்கு எனக்கு கடந்த வாரம் அங்கே மும்பை போயிருந்தப்போ ஒரு முக்கிய நபர் மூலம் எங்களுக்கு அழைப்பு வந்துச்சு, இன்னைக்கு அம்பானி வீட்டு விசேஷ ரிசப்ஷனுக்கு போறது. அதை தவிர்த்துட்டு ஏன்னா ரிசப்ஷனுக்கு அம்பானி வீட்டு போறது நம்ம அந்தஸ்தா இருக்கலாம், இது என் அடையாளம். நான் இங்க வந்து நின்றேன், என் அடையாளத்தை நான் தவற விடக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் நான் தவற விட்டா இன்னைக்கு இன்னைக்கு ஒரு கோடீஸ்வரர் வீட்டு விசேஷத்துக்கு போகலாம், நாளைக்கு இன்னொரு கோடீஸ்வரர் வீட்டு விசேஷத்துக்கு போகலாம். ஆனா இது எங்க அடையாளம், இந்த புத்தகம் எங்க அடையாளம். இங்க வந்து நான் நின்றே ஆகணும், அதனால நான் நின்றேன். ஆனா அண்ணன் உங்களை பத்தி நீங்க போயிட்டீங்க சொன்னேன், எங்க ஆளுங்க கூட கேட்டதில்லை. எங்க ஆளுங்க உண்மையிலே தேவருக்கு பயப்படுறாங்க போய் கிட்ட நின்றாலே. அண்ணே சொன்னீங்க சட்டமன்றத்தில் தேவர் அப்படி அப்படி பேசுற மாதிரி எனக்கு தெரியலண்ணே. பெரியாரா பேசுறாங்க, அம்பேத்கரா பேசுறாங்க, தேவரை பேச தப்பா சொல்லல, இனி பேசணும்னு தான் போராட்டம். ஆமா, இனி பேசணும், தேவரா பொதுத்தளத்துக்கு கொண்டு வாங்க. தேசிய தலைவர்ன்ற போராட்டமே அதுதான். கண்டிப்பான முறையில் இந்த படத்தை எடுத்து மூன்றரை வருஷமா போராடிட்டு இருக்கோம்னு. பெரியார்னு ஒரு படம் எடுக்கும்போது தொண்ணூறு லட்ச ரூபாய் கலைஞர் கொடுத்து உதவுனாரு. காமராஜர்னு ஒரு படம் எடுக்கும்போது காங்கிரஸ் உதவுச்சு அந்த படம் வெளியே வர்றதுக்கு. கக்கனுக்கு ஒரு படத்துக்கு இப்ப முதல்வர் நேரடியா போய் உதவுனாரு. தேவர்ன்ற படத்தை மூன்று வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம், யாரும் என்னன்னு கூட கேட்க நாதி இல்லை. அதனால நீங்க கேட்டீங்கன்னு உங்களுக்கு நன்றி சொல்றேன். அண்ணே லேட்டா இல்லண்ணே, எல்லாருக்கும் தெரியும். ஆமாப்பா, கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே. இதனால என்ன நான் சொல்றேன்னா, தேவரை வந்து படிக்கணும் படிக்கணும்னு படிக்கணும்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி அவரை வந்து கட்டமைக்கிறது, அவரை ஒரு சாதிய தலைவராக கட்ட. தேவர் சொன்னாரு, என் ரத்தத்தை ஏதாவது சாதிய ஒரு சாதிய அரசியல் செய்வோம், என் ரத்தத்தை பிளந்து, அண்ணா அது என்ன என்ன சொல்லுங்க,
இதயத்தை பிள
இதயத்தை பிளந்து ரத்தத்தை குடி பாவத்துக்கு ஆளாவீர்கள். அவர் அந்த காலத்தில் சொல்லும்போது அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை. இன்று தேவரையே சில பேர் சாதியவாதியா சொல்லும்போது அவர் எய்த்து சண்டை போட வேண்டிய நிலைமை எங்களுக்கு இருக்கு. எங்களை சாதியவாதி முத்திர குத்திர குத்திட்டு போனா எங்களுக்கு தேவையே இல்லை எங்களோடது. ஆனா மக்கள் நாங்க தெளிவா இருக்கோம், மக்கள் எங்களுக்குள்ள பிரிவினையே கிடையாது, நாங்க ஒன்னாதான் இருக்கோம். இங்க இருக்க எல்லா எல்லா சாதியும் இருப்பீங்க, நாங்க ஒன்னாதான் இருக்கோம். பிரிவினையை ஏற்படுத்துறவன் அரசியல்வாதி, அவனை விடக்கூடாது. நமக்குள்ள பிரிச்சு விளையாட அந்த அரசியல்வாதி யாரா இருந்தாலும், சினிமா எடுக்கிறவனா இருக்கட்டும், எவனா இருந்தாலும் நம்ம விடக்கூடாது. அதுதான் நம்ம போராட்டம். இங்க என்னையவே சில தப்பான ஒரு சில பேருக்கு காட்டுவாங்க, அதை பத்தி கவலை இல்லை. நான் தனிப்பட்ட முறையில் எல்லாருக்கிட்டையும் பழகிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய எல்லா சாதியை சேர்ந்த ஆலோசகர்கள், நண்பர்கள், ஓ எல்லாருமே எனக்கு உண்டு. அதாவது சுயசாதி பற்று பிறசாதி நட்பு எப்பயுமே கடைப்பிடிக்கிறவங்க நாம, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அது அப்படி ஒருத்தர் இருந்தாதான் அவன் தேவர் பக்தராகவே இருக்க முடியும், இல்லாட்டி தேவர் பக்தராக இருக்க தகுதியே இல்லை. அதுதான் உண்மை. இங்க கோவில்பட்டி தேவர் சங்கம் இப்ப இந்த இடத்துல கூட்டிட்டு வந்து நிப்பாட்டி உங்க முன்னாடி நிப்பாட்டுதுன்னா அதெல்லாம் எங்களுக்கு பெருமை. ஏன்னா அதான் சொன்னேன், இதான் எங்க அடையாளம்ன்ற சொல்ல மாதிரி நீ கருத்தப்பாண்டியன் இந்த புக் எழுதுனா இனி மேலும் மேலும் நீங்க தேவர் புக் எழுதிட்டே இருக்கணும். அடுத்தப்பட்டு மறைக்கப்பட்டதையும் மறைக்கப்பட்டதை சேர்த்தே எழுதுங்க.
இன்னைக்கு நீங்கள் மறைக்கப்பட்டதை நான் சொல்லலை, சொல்ல விரும்பலை. ஆனால் எங்கள் படத்தில் நூறு சதவீதம் மறைக்கப்பட்ட வரலாறு தான், மறைக்கப்பட்டதான் நாங்கள் கொண்டு வரோம். அதை பற்றி நான் பேச வேற மேடை தான், இந்த மேடையில் பேசக்கூடாதனால நான் எனக்கு எனக்கு வாய்ப்புட்டு சட்டம் போட்டுக்கிறேன் அண்ணனுக்கு. அதனால நான் அதை பேச விரும்பலை, ஏன்னா எல்லாரும் கலந்துருக்க மேடை. ஆனால் ஒருத்தரை வந்து தப்பாக சொல்லணுன்ற நோக்கமே கிடையாது. இப்போ எம்ஜிஆரை பற்றி சொல்லணும்னா எம்ஜிஆர் க கலைஞருக்கு அரசியல் எதிரானவர். கலைஞரை பற்றி சொல்லணும்னா கலைஞர் எம்ஜிஆருக்கு அரசியல் எதிரானவங்களா இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் மக்களுக்கு அரசியல் தான் பண்ணாங்க. அது மாதிரி தான் அன்று நடந்த அரசியலும், யார் யாரையும் இது பண்ணல. ஆனால் தேவர் வாழ்க்கையில் சுதந்திரத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய கொடுமைகள் நடந்தது. தேவரை குறி வைத்து புள்ளி வைத்து அண்ணன் சொன்னாங்க ஸ்பெஷல் கோர்ட் அன்னைக்கே தேவருக்கு போட்டாங்க. ஸ்பெஷல் கோர்ட்டுன்றது இன்னைக்கு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸ்பெஷல் கோர்ட்டுன்றது எவ்வளோ பெரிய பித்தலாட்டம்ன்றது தேவர் வாழ்க்கையில் ஆரம்பிச்சிருச்சு. இப்படிப்பட்ட இதெல்லாம் தாங்கி வந்துக்கிட்டு இருக்க விஷயங்கள்ல இன்னைக்கு நிறைய ஒரு ஒரு போராட்டங்கள்லாம் எங்களையே சாதியவாதியாக சித்தரிக்கிறது. அதுக்கு எதிராக நாங்கள் போராடுறதுனால தான். என் சகோதர சாய் பூர்த்தி தேவர் கூட தெரியும், அண்ணனுக்கெல்லாம் தெரியும். இன்னைக்கெல்லாம் வந்து சாதிய அமைப்புன்னு போகணுன்ற கட்டாயம் கிடையாது. ஆனால் சில விஷயங்களை காப்பாற்ற இந்த மாதிரி படிக்காத எவ்வளோ எங்களுக்கு கெட்ட பேர் பாருங்க. ஒருத்தர் படிக்கிற அவ ஒரு ஒரு பொண்ணு வந்து சமீபத்தில் ஒரு ஒரு நிகழ்ச்சியில் ஆடுது, ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி தேவர்னா சும்மாவா, ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி தேவர்னா சும்மாவா, அதை பயங்கர ட்ரெண்டிங் ஆக்குனாங்க. நான் அந்த பெண்ணை தப்பாக சொல்ல, தைரியமா ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி தேவரை நீ சொல்ற, தேவர்னா சும்மாவா, தைரியம் தான் உன் பாராட்டு. அதை நல்லபடியா படிச்சுட்டு ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி தேவர்னா சும்மாவான்னு சொல்லு, அதுதான்மா நல்ல விஷயம். அதை விட்டுட்டு நீ ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி நீ தேவர்னா சும்மாவான்னு பொதுத்தளத்தில் ஒரு வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பொதுத்தளத்தில். பொதுத்தளத்தில் பார்க்கும்போது ஏன் இப்ப ஒரு சவுக்கு சங்கர்ன்ற ஒரு தேவர் ஜெயந்தியை விமர்சித்தது எவ்வளவு பெரிய, அதாவது அங்க வர்றவங்களாம் கெட்டவங்க, அங்கெல்லாம் தப்பானவங்க, பொதுத்தளத்தில் கொண்டு போய் இப்படி சேர்க்கும் பொழுது அப்ப தேவர் ஜெயந்திக்கு எவ்வளவு கெட்ட பேர், எங்கேயோ நடக்கிற சில விஷயங்களை வச்சு கெட்ட பேர் ஆகுது. அதை தவிர்க்கணுமா? ஒட்டுமொத்தமா நம்ம ஆக்கப்பூர்வமாக இருந்தால் தேவரை படிக்கணும், நூறு சதவீதம் படிக்கணும். அந்த மாதிரி இந்த புக்குகளுக்கெல்லாம் நம்ம பெரிய வரவேற்பு கொடுக்கணும். வரவேற்பு கொடுத்து இந்த புத்தகங்கள்லாம் படிக்கணும். ஆனால் நான் வந்து எல்லாத்துக்குமே தேவர் புக்கு தான் கொடுப்பேன். இன்னைக்கு ஆமாம் தே ஆமாம் அதாவது தே ஒரு ஒரு விஷயத்தில் அண்ணன் தே தேவர் வந்து ஒளிக ஒளிகன்னு யாரையும் சொல்ல விட மாட்டார். எப்போ நல்லவைக வாழ்க வாழ்க என்கிறீர்களோ தீமைகள் தன்னால ஒளியும்ன்றதான் தேவரோட கருத்து. யாரையும் ஒளிக என்று கூட சொல்லாதவர் தேவர். அப்படிப்பட்ட உத்தமர் தேவர். மற்ற விஷயங்கள் அப்புறம் பேசுவோம். வாய் வந்து இடையே விடா வரும், எனத்தையா பேசிடுவேன். ஆமா, தம்பியை வேற கையை காமிச்சு பேசு பேசிட்டுறாங்க. முடிச்சு நான் முடிச்சுக்கிறேன். அதனால் இந்த விழா மிக சிறப்பாக எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு, மிக அதுவும் பெண்கள்லாம் உட்காந்துருக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெண்களை பராசக்தின்னு தேவர் சொல்லுவார். தேவரை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும். அண்ணன் புக்கில் நிறை குறை இருந்தாலும் அடுத்த புக்கு எழுதுக்கினேன், இன்னும் நிறையா எழுதுக்கினேன் தேவரை பற்றி. அதுதான் அண்ணன்ட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன். மீண்டும் முன்னாள் அமைச்சர் அண்ணனுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஆனால் எதுவும் கண்டிப்பாக நாங்கள் பெரிய உதவியெல்லாம் கேட்க மாட்டோம். ரிலீஸ் அப்போ ஏதாவது உதவினா கண்டிப்பாக நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு உங்களை அண்ணனை வந்து பார்க்குறோம். ஆ கண்டிப்பாக பெரிய ஷோலாம் இருக்குண்ணே. என் சகோதரன்லாம் என் கூட இருக்கார். கண்டிப்பான முறையில் நல்லபடியாக அந்த படத்தை நாங்கள் வெளியிடுவோம். அண்ணன்லாம் இருக்கார். சரி, நன்றி, வணக்கம்ண்ணே.